கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்டம் சூளகிரி கிழக்கு ஒன்றியத்துக்கு உட்பட்ட சின்ன ஆலங்கிரி கிராமத்தில் வேப்பனஹள்ளி சட்டமன்ற மேம்பாட்டு நிதியிலிருந்து ரூபாய் பத்து லட்சத்து தொன்னூற்று மூன்றாயிரம் மதிப்பீட்டில் கட்டப்பட்ட அங்கன்வாடி மையத்தை கழக துணை பொதுச் செயலாளர் முன்னாள் அமைச்சர் K P Munusamy M L A திறந்து வைத்தார். உடன் சூளகிரி கிழக்கு ஒன்றிய கழக செயலாளர் பாலசுப்ரமணியம், ஒன்றிய பொறுப்பாளர் செல்வம், சூளகிரி மேற்கு ஒன்றிய செயலாளர் பாபு வெங்கடாச்சலம், சூளகிரி மத்திய ஒன்றிய செயலாளர் மாதேஷ், வேப்பனஹள்ளி ஒன்றிய செயலாளர் சைலேஷ் கிருஷ்ணன், மாவட்ட பொருளாளர் மல்லையன், ஊராட்சி மன்ற தலைவர் கிருஷ்ணமூர்த்தி, முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் ரவி, அம்மா பேரவை மாவட்ட நிர்வாகிகள் வெங்கடேஷ், சீனிவாச யாதவ், எம்ஜிஆர் மன்ற மாவட்ட துணைச் செயலாளர் ராமன், ஒன்றிய துணைச் செயலாளர் லோகேஷ், மாவட்ட பிரதிநிதி சாதப்பா, சார்பான ஒன்றிய நிர்வாகிகள் ரமேஷ், முனிகிருஷ்ணன், அங்கன்வாடி மேல் பார்வையாளர் ஜோதிலட்சுமி, அங்கன்வாடி பணியாளர் சஞ்சலா, பாசறை ஒன்றிய செயலாளர் மஞ்சுநாத், கழக நிர்வாகி ஸ்ரீதர் மற்றும் சூளகிரி கிழக்கு ஒன்றிய நிர்வாகிகள், சின்ன ஆலங்கிரி ஊர் பொதுமக்கள், மகளிர் அணி நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல்.